வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பாலாம்பாள் தொழிற்பயிற்சி நிலைய வளாகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு 101 மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. ஆசிரியர் சக்கரவர்த்தி, தன்னம்பிக்கை பயிற்சியாளர் மனோஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதுகலை ஆசிரியர் பூபாலன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட டாக்டர் வெங்கடேசன், மாணவர்களாகிய நீங்கள் அதிக மரக்கன்றுகளை நட்டு அதனை வளர்க்க வேண்டும் என்றும் ஆரோக்கியமான உணவு வகைகளை உண்ண வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பட்டதாரி ஆசிரியர் சிவகுமார் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பாடல்களை பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் மாணவர்கள் 101 மரக்கன்றுகளை நட்டனர். மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.